Welcome back to Tamil vibes channel. என் சொந்தங்களே, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு எந்த ப்ரிப்ரேஷனும் முத நாள் பண்ணவே இல்லை. ஏன்னா நாங்கள் வெளியே சுற்றிட்டு இருந்ததுனால நைட் ரொம்ப டயர்டாக படுத்துட்டோம். மார்னிங் 9 o'clock தான் எழுந்திருக்கவே முடிஞ்சது. எழுந்த உடனே வந்து எல்லா வேலையும் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுமே. ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணலான்னா எங்களால் ஷூட் பண்ணவே முடியல. ஸோ அதனால் மொத்தமாகவே பண்ணி முடிச்சிட்ட பிறகு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சரி ஷூட் பண்ணலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்தோம். இன்றைக்கி எங்ககிட்ட இருக்கிற சிலைக்கு வந்து நாங்கள் அபிஷேகம் பண்ணலான்னு முடிவு எடுத்திருந்தோம். ஏன் எங்கள் வீட்டில் 2 விநாயகர் வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு பிரார்த்தனை ஒன்று வேண்டிக்கிட்டோம், அந்த பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு. அந்த பிரார்த்தனை வேண்டும் போது அதை எடுத்து வீட்டிலேயே ஓரமாக பரணையில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அந்த பிரார்த்தனை நிறைவேறினோடனே இன்றைக்கி ஒரு புது பிள்ளையாரை வாங்கி ரெண்டையும் சேர்த்து வச்சு இன்றைக்கி நல்ல பலமாக பூஜை பண்ணி இன்றைக்கி சாயந்தரமே வந்து நாங்கள் பிள்ளையாரை கரைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் வீட்டில் இருக்க சிலைக்கு அபிஷேகம் ஒரு 5 வித அபிஷேகம், சந்தனம், பன்னீர், பால், தயிர், பஞ்சாமிர்தம், இந்த 5ம் வச்சு நாங்கள் அபிஷேகம் பண்ணோம். எங்கள் விநாயகருக்கு வருஷத்தில் ஒரு முறை தான் இந்த அபிஷேகம் பண்ணுவோம். இதை பண்ணி முடித்து ஷோகேஸில் எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பலகாரமும் ஒன்று விடாமல் செஞ்சுட்டேன். எல்லாமே ஒரு 5 7 அந்த மாதிரி தான் செஞ்சேன். நிறைய கூட செய்ய முடியல என்னால். ஏன்னா எனக்கு டைம் இல்லை, எல்லாமே மார்னிங் செஞ்சதுனால நிறைய பண்ண முடியல. நாங்கள் 2 பேர் தான் இருக்கோன்றதுனால அளவாகவே பண்ணி எல்லாமே சிறப்பாக முடித்தோம். பூஜை நல்லா நினச்சதை விட அம்சமாக அமைஞ்சிருச்சு எங்களுக்கு. சந்தோஷமாக இன்றைக்கி இந்த 2 பிள்ளையாரையும் வழி அனுப்ப போகிறேன். உங்களுக்கும் ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்ததுன்னா இந்த வருடம் வந்து அந்த பிரார்த்தனையை நல்லா நினச்சி இந்த விநாயகருக்கு எல்லாத்தையும் பூர்த்தி செய்து அதை ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து அதில் போட்டு எடுத்து பரணையில் வச்சுருங்க. தூரமாக தொடவே கூடாது அந்த 1 இயருக்கு. அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் நிறைவேறிச்சு அப்படின்னா நீங்கள் இன்னொரு பிள்ளையாரை வாங்கி வச்சு அதோட சேர்த்து வச்சு கும்பிடணும். சப்போஸ் அது நிறைவேறலை அப்படின்னா அதையும் இறக்கி வச்சு பூஜை பண்ணி 2 பிள்ளையாரை திருப்பி பரணை மேலே எடுத்து வச்சிடணும். உங்கள் பிரார்த்தனை எப்போ நிறைவேறுதோ அப்போ தான் அந்த பிள்ளையாரை நீங்கள் வழி அனுப்பணும். Thank you guys.